இது பாருங்க, அப்படி ஒரு புடை ஒன்று வந்திருக்குது. வீட்டுல இருந்த ஒரு ஒரு கல்வெட்டு ஒன்று பாருங்க, ஒரு தகட்டுல வந்து பொறிக்கப்பட்டிருக்கு.
இடையில போட்டேன். அது என்ன பதினாலு சிலையை கிட்ட கிடந்த.
வணக்கம். இப்ப நாங்க வந்து நாகர்கோயில் கடற்கரைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு இந்த நாகர்கோயில் கடற்கரையில வந்து ஒரு மர்ம வீடு ஒன்று, மூங்கிலால அமைக்கப்பட்ட ஒரு மர்ம வீடு ஒன்று வந்து கரை ஒதுங்கி இருக்கு. அதுக்குள்ள வந்து மர்ம பொருட்கள் வந்து நிறைய பொருட்கள் வந்து காணப்படுது. இன்றைக்கு இந்த நாகர்கோயில் மக்கள் எல்லாம் வந்து ஒரு பரபரப்பா ஒரு பதட்டமான நிலையில காணப்படுகிறோம். இந்த வீட்டை நாங்கள் இப்ப பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பொருட்கள் என்ன மாதிரி பொருட்கள், எந்த நாட்டில இருந்து வந்தது, அது தொடர்பான காணொலியை தான் நாங்கள் இப்ப இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். அந்த மூங்கிலால அமைக்கப்பட்ட வீடு கரை ஒதுங்கி இருந்தது என்னன்னா, நீங்கள் அதை வந்து அதிகாலையிலேயே கண்டுனீங்களா? வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்? சந்துரு. நீங்க வந்து என்ன கடற்தொழிலுக்காக வரைக்க இந்த மர்ம வீட்டை வந்து கண்டனீங்களா?
ஆமாம். இப்ப கொஞ்சம் காத்து கடலோடியான சரியா கடத்தலுக்கு போறையில இப்ப இந்த அந்த கணவாயில் மீன்கள் எல்லாம் கரை ஒதுங்குற இந்த சீசன்.
போற ஆஹா.
அதனாலதான் நான் இப்ப அதிகாலை மூன்று மணி அளவுல சரியா கடற்கரைக்கு வந்தேன். கரும்பொழுது தான் நூறு மீட்டர் தூரத்துல வச்சு இதை நான் கண்டுட்டேன்.
ஆ, நூறு மீட்டர் தூரத்திலேயே வந்து இதை கண்டுட்டீங்க. ஆஹா.
கண்டுபிடி தான் ஓடி வந்தேன். ஓடி வந்தது தான் கடல்ல நீந்தி போய் கொஞ்சம் இதுகள் கட்டி கயிறுகள் கட்டி
ஆ, நூறு மீட்டர் தூரத்துல இருந்தது இந்த வீடு.
அஹ், கரையை கொண்டு வந்தேன்.
ம்ஹும்.
கரையை கொண்டு வந்த உடனே நான் பார்த்தேன், இது வந்து சரியான இது ஒரு இது
விசித்திரமா இருந்தது.
அரசாங்கத்தை சேர வேண்டிய சொத்து வழியா முதல் முதல்ல நான் சிஐடிக்கு கால் பண்ணி போலீஸ் கால் பண்ணி சொன்னேன்.
போலீஸுக்கும் கால் பண்ணீங்க.
அவர்கள் வந்து சொன்னா சிலை எல்லாத்தையும் போயிட்டு வேண்டாம். அதுக்கு மொத்தமா பதினாலு சிலை கிடந்து.
பதினாலு சிலை என்றா என்ன வடிவிலான சிலைகள் இருந்தது?
அது வந்து சரியா இந்த வடிவிலான சிலைகள்லாம் பதினாலு சிலையும்.
ஆ, இருந்தது.
அப்ப பதினாலு சிலையை என்ன மருதங்கேணி போலீசார் மீட்டவுடன் இந்த இந்த மிதவை மீட்டை வந்து எண்ணெய் எடுக்க சொல்லி தந்துட்டு போனேன்.
ம்ஹும். இந்த வீட்டை ஆ, இந்த வீட்டுல வந்த பொருட்கள் என்னம்மா? இதென்ன ரஜிபம் எல்லாம் இதோட வந்தது அப்படி மிதந்து கொண்டு.
இது வந்து சரி மூங்கிலே கீழே கட்டி இருக்க மிதம் மிதவையா இருக்கு மிதம் மூங்கிலுக்கு.
ஆ, இது மிதவையா இருக்கிறதுக்காண்டி இந்த போயா கட்டை நீங்க விலைக்கு கட்டுற மாதிரி இது கட்டி வந்திருக்கு. அஹ் மற்ற இந்த மூங்கில்கள், இந்த தகரங்கள், இதோட வந்து சிலையில தவிர வேற என்ன பொருட்கள் வந்தது?
பிளாஸ்டிக் பேசன், பிளாஸ்டிக் கப்பு எல்லாம் பண்றது.
ம்ஹும்.
வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். வீடு என்ன மாதிரியான ஒரு அமைப்புல இருந்தது வந்த வீடு? அந்த வீடு ஆ உங்கள்ட்ட ஃபுட்டேஜ் இருக்கு.
இது வீடியோ
அந்த ஃபுட்டேஜை நாங்கள் இதுல ஆட் பண்ணி விடுறோம். என்ன? அப்ப நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீட்டை வந்து இப்ப கலட்டிட்டினம் கலட்டி வந்து இப்ப பாட் பாட்டா இருக்கு. அதுல இருந்த சிலைகள் எல்லாம் வந்து மீட்டு அரசாங்கத்திட்ட நீங்க ஒப்படைச்சிட்டீங்க. இப்ப இதுல இருக்கிற, அதாவது இந்த பள்ளம் கட்டி வந்த, அதாவது இந்த மூங்கில் வீடா அமைச்சு வந்த அந்த உதிர்ப்பாகங்கள்லாம் இருக்கு. இதுல பாருங்க, அஹ் மூங்கில் இருக்குது. அதே மாதிரி அந்த போயா கட்ட மாதிரி அந்த வள்ளத்தை மிதக்க வைக்கிறதுக்கு, அந்த வீட்டை மிதக்க வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ரெஜிவோம் இருக்குது. அதோட வந்து தேங்காய் வந்து ஆகும். என்ன எத்தனை தேங்காய்கள் வந்திருக்கும்?
ஏழு தேங்காய் வந்து
ஏழு தேங்காய். இன்றைக்கு வந்து இந்த நாகர்கோவில் கடற்கரையை வந்து ஒரு பரபரப்புல தான் காட்சி அளித்திருக்கேன். ஒரு மர்ம வீடு வந்தபடியா.
இது வந்து நான் இப்ப வந்து நாங்கள் இப்ப சரியா பிரிச்சிருக்க மாட்டோம். இதை வந்து.
விட்டாலும் இப்ப சரியா வேற ஆட்கள் வந்தாங்கன்னு சொன்னா பிரிச்சு எடுத்துட்டு போயிடுவாங்க.
போயிடுவாங்க. ஓகே,
பிரிச்சு எடுத்துட்டு போனா சரியா மூணு மணில இருந்து நான் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பிரியோசனம் இல்லாம போயிருக்கு.
போயிருமா. இதுல வந்து தேங்காய் எல்லாம் இதோட வந்ததா?
போதும்.
ஆஹா. இந்த இதுல நிக்கிற அண்ணன் மேல எல்லாம் இந்த அண்ணன் தான் நேரடியா கண்டவர் இந்த மர்ம வீட்டை. ஆஹ் இப்படி தேங்காய் வந்து நீங்கள் இத தேங்காய் எல்லாம் வந்து எந்த இடத்துல வந்து வந்திருக்குமன்றது உங்களோட ஊகிப்பு?
இது நாங்கள அதுல அந்த ஒட்டி கிடந்த சரியான கிணறுல பார்த்து நாங்கள் வந்து சரியான
அந்த பேனர் எல்லாம் கொண்டு போயிட்டோமா? ஓகே.
இந்த மியான்மர் தான் போட்டுக்கிறேன்.
என்னென்ன போட்டிருக்கு?
மியான்மர்
மியான்மர் போட்டிருக்கு. அப்ப நீங்க ஆஹ் இந்த சோழன் எல்லாம் வந்து வந்திருக்கு. இந்த இதுல பார்த்தா தெரியும்.
இதுல போட்டோ போட முடியல.
சோழன் வீடியோ நாங்க ஆட் பண்ணி விடுறோம் தாங்க.
நான் வீடியோ போட்டோ
ஆஹ் போட்டோ இதுல வந்து சோழன் இருக்கு, அதோட வந்து தேங்காய் வந்திருக்கு, அதோட வந்து பேனர்களும் வந்திருக்கு அண்ணா.
வாழை வாழை கட்டிக்கிறது ரெண்டு வாழை.
ஆஹ் ரெண்டு வாழை கட்டி இருக்குது. இப்ப இவேண்ட ஊகிப்பு வந்து இது வந்து மியான்மர்ல இருந்து வந்த அது பேனர்ல என்ன அடிச்சிருந்தது?
மியான்மர் தான்.
ஆஹ் மியான்மர் அடிச்சிருந்தது. மியான்மர்ல இருந்து இப்ப கொஞ்ச நாளைக்கு முதல்ல தெரியும், ஏன்னா முல்லைத்தீவுல வந்து கரை ஒதுங்கினது ஒரு ஆக்களோட வந்து பாக்கட்டுக்கு. இதுல அண்ணா வந்து அந்த வீட்டை போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டார். அதுல வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கா பேட்ட வாங்கி கொள்றேன்.
ஆ சரி, அதை பாரு.
ஓகே.
மெல்லங்கடியில ஒரு சிலை ஒன்று ஒத்திக்கிறாங்க. இந்த சிலை ரெண்டு சிலை சூடியா அந்த வள்ளி மற்ற ராதை கண்ணன் ராதையுமோ அந்த சிவபெருமானும் அந்த ரெண்டு சிலை வந்து ஒத்திக்கிறாங்க.
கண்ணனும் ராதை,
நேற்று ஒத்திக்கிறாங்க. நேற்று
கண்ணனும் ராதை, கண்ணன் ராதை,
ஆஹ் மருதங்கனியில.
கருத்த சிலை ஒரு கண்ணன் ராதை என்று சொல்றான்.
கண்ணன் ராதை.
ஆஹ் இந்த இவர் வச்சுக்கிறார். இதுல பாப்போம்னா தேங்காய் இருக்குது. அந்த வந்த தேங்காய்
இது தேங்காயில வழுக்கல்.
வழுக்க மியான்மர் வழுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
சைஸை பாத்தீங்க, சைஸை பாத்தீங்க.
பெரிய ஒரு சைஸ்ல இருக்கு.
என்ன பொறி? என்ன பொறி?
இது கிடந்த
இந்த இந்த தேங்காய் தான் வந்திருக்கு. அதை உரிச்சு உடைச்சாச்சு.
அதுக்கு வச்சிருக்கு.
நீங்களும் கண்டனீங்களாக்குமே காலையிலேயே?
வாரான காலமேல கடற்கரைக்கு வாரான்.
அதுக்கப்புறம் நாங்க
ஆஹ் அதுக்கு பிறகு உங்களுக்கு அறிவிச்சு வந்திருக்கிறீங்க நீங்க. இங்க ஊர்த்தங்காய் மாதிரி தான் இருக்கு.
ஊர்த்தங்கமே தான் கிடக்கு. நாங்க பார்க்க நல்லா கிடக்கு.
இப்ப நீங்க அதை உரிச்சு உடைச்சாச்சுன்னு உரிச்சு சாப்பிடாச்சு.
ஒருக்கே சாப்பிட்டோம் எல்லாம்.
சோழன் இருக்கு.
இது வந்து நெல்லு பொரி.
எல்லாம் கூரை மாதிரில அடிச்சு வந்தது, வீடு மாதிரி அடிச்சு வந்தது.
ஆஹ் கூரை மாதிரி வீடு அமைச்சு வந்தது.
நாங்களாம் பிரிச்சோம். நாங்க
இது மாதிரி கூட
ஆஹ் இந்த இப்படி ஒரு குடையும் வந்தது.
வந்து அந்த ஒரு குடை உண்டு.
பிரிக்கலாம். இந்த அதுல என்ன விட்டுறது அருகமில்ல மாதிரி எல்லாம் வச்சு
ஆஹ் இந்த இப்படி ஒரு குடையும் ஒண்ணு வந்திருக்கு பாருங்க.
மூக்கெல்லாம் செஞ்சிருக்கான்.
எப்படி மர்ம பொருட்கள் வந்து இந்த வீட்டுல வந்திருக்குன்றதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாம் மூக்கெல்லாம் செஞ்சிருக்கான். மூக்கெல்லாம் சரி கட்டிருக்கான்.
ஆஹ் எல்லாம் மூங்கில் தான்.
எல்லாம் மூக்கெல்லாம் சரி கட்டி.
இது பாருங்க, இப்படி ஒரு குடை ஒண்ணு வந்திருக்குது. இன்றைக்கு வந்து இந்த மணக்காட்டு கடற்கரையை வந்து, அதாவது நாகர்கோவில் கடற்கரையை வந்து ஒரு பரபரப்பா காட்டி இருக்குது பாருங்க. இந்த இப்படி குடைகள் வந்திருக்குது, இப்படி மர்ம பொருட்கள் வந்திருக்குன்றதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆஹ் ஆணிகள் எல்லாம் இருக்குது.
கவனமா.
அப்புறம் ஆள் இந்த பொருட்களை பார்த்தாலே தெரியும், ஒரு பெரிய அளவிலான ஒரு வீடு தான் வந்திருக்கு போல இருக்கு. என்ன
வந்து இந்த கடல் அருகே கிடந்து தெரிந்தானே எல்லாம் அடிக்க அடிக்க உடைஞ்சு உடைஞ்சு அவங்க வந்து எல்லாம் பார்த்து.
இதுலதான் ஒரு நூறு மீட்டருக்கு அங்கால வந்து கரை ஒதுங்கி இருக்குது. அதை வந்து கட்டி இழுத்து கொண்டு வந்திருக்கணும். இதெல்லாம் வந்து இந்த வீட்டுல இருந்தே உடைச்செடுத்த அந்த பாட்டு எல்லாம் வந்து இந்த வீட்டை உடைக்க சொல்லிட்டினோம். ஆஹ் அதுல இருந்த சிலைகள் எல்லாம் வந்து அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிட்டினமாகும். இப்ப இதுல இருக்கிற இந்த பாட்டு சாமான்களை தான் நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது வீடு அமைச்சு வந்த பொருட்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட வந்து அந்த வீடு எப்படி முழுமையா இருந்தன்றதை நாங்களும் இந்த காணொலியில அவைய எடுத்து வச்சுக்கிற ஒரு காணொலி வடிவா. அப்ப அதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்றதை. இப்ப இந்த வாழைப்பழம் காஞ்ச வாழைப்பழமும் அங்கிருந்தா வந்திருக்கு போல. என்னண்டு அந்த இதை பார்த்தாலே தெரியுது இப்படி அந்த உக்கி இருக்காண்டு. இதை நான் நினைக்கிறேன் அந்த நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து இது கரை ஒதுங்கி இருக்காண்டு. பார்த்து சொல்லி நம்ம அதுல பேனர்ல இருந்தா அந்த பேனர்ல மியன்மார் இருந்தாண்டு மியன்மார் நாட்டில இருந்து வந்த ஒரு மர்ம வீடுன்னு தான் சொல்லினோம். இந்த ஒரு பரபரப்பா தான் காட்சி அளிக்குது பரபரப்பா பேர் திக்கணும்ன்றதை. இப்ப இப்ப வந்து நேரம் மூன்று மணி ஆயிட்டுது. இதுக்கு முதலே வந்து ஆட்கள் எல்லாம் வந்து கொண்டு போயிட்டினோம். அது வந்து போலீசால வந்து அந்த சிலைகள் வந்த மர்ம பொருட்கள் எல்லாம் வந்து கொண்டு போகப்பட்டுட்டுது. இந்த இவையெல்லாம் பார்த்த ஆக்கள் நேரடியா வந்து இந்த மர்ம வீடுகளை பார்த்த ஆக்கள் என்ன புதுசா இருந்தது?
முழுசா கிடந்தது. நாங்கள் வரைக்கும் முழுசா கிடந்தது.
உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
இது
இதை வந்து திடீரென்று பார்த்தோன்னா உங்களுக்கு எப்படி இருந்தது? ஒரு சொக்கா இருந்திருக்கும்.
முதல் பார்த்தோம் பயமாக கிடந்த ஒரு நாங்கள் என்ன இப்படி வீடு மாய் கிடக்கின்ற அப்போ ஒரு அஞ்சு மணி அளவில் வந்துட்டு அது அப்போ உடனே இராணுவத்துக்கார வச்சு எங்களை இங்கே நார்வல் இராணுவத்துக்காரர் அவே வந்தவன் அவே வந்து எல்லாம் பார்த்துட்டு இப்போ அந்த போலீஸுக்கார வச்சு போலீஸ் சாமான் வந்து எல்லாம் கிடந்த சாமான் எடுத்தது சிலையை.
அஞ்சு மணி அளவுல வந்து
நான் அதுக்கு இடையில போவிட்டேன். அது என்ன ஃபைனாலி சிலையை கிட்ட கிடந்தேன்.
அதுல இருக்கிற பொருட்களும் அதுல உண்டு தான்.
அந்த அதுகளும் வந்து
அதையும் போய் பார்ப்போம்.
இந்த கைத்தெல்லாம் இழுத்து கட்டினவன் வந்து
ஆஹ் இந்த காயத்துல வந்து இந்த மர்ம வீட்டை வந்து இழுத்து காட்டியிருக்கணும். இந்த பாருங்க, இதுல வந்த பொருட்கள்
இந்த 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 தேங்காய் இந்த தேங்காய் பெரிய தேங்காய் அங்கே தேங்காய் இவ உடைச்ச இப்போ எங்க முழுசு கிடக்காங்க.
இப்ப உடைச்சிட்டீங்களா என்ன? ஆ தேங்காய் இருக்கு. இந்த கத்தி கத்தி உங்களுடைய இல்லது?
இல்லை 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 கத்தி இல்லை கத்தி இல்லை கத்தி இல்லை. இந்த இதுகள் இந்த கோப்பிகள் ம்
ஆ இந்த கோப்பைகள் பாருங்க, அப்படி இந்த கிண்ணங்கள் கோப்பைகள், ஆ
இந்த இது இந்த இது மாவுள் இந்த நல்ல மாவுள் மாதிரி
ஆ மாபிள்கள், இந்த இதோட இந்த குடை என்ன
இந்த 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 பூச்சாடி உண்டு. இது ஒரு பெரிய பாரு.
பாருங்க, இந்த பூச்சாடி எல்லாம் வந்திருக்குது. கரை ஒதுங்கிய பொருட்கள்,
இந்த இது ஒரு மாவுள் மாதிரி தான் இல்லை.
மாவுள் மாதிரி. ஆ இந்த கரை ஒதுங்கிய பொருட்களை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்க எல்லாம் இந்த மணக்காட்டு நாகர்கோவில் கடற்கரையை. Okay okay. அப்ப இப்ப கடத்தொழில் போறது குறைவா இங்க ஆக்கள்?
இல்லை காற்று சும்மா சும்மா கடற்கரை வழி வார இந்த குளங்களுக்கு கூடு வெட்டுற காற்று நாங்கள் வேதக்காரர் சைவக்காரர்.
காத்தண்டபடியாவ? ஆ கூடு கட்டுறது அப்படியா? ஓகே. இறங்குற இல்லையா? இதெல்லாம் அந்த வீட்டு மேல் கூரை நினைக்கிறேன் என்ன?
இது ஒரு மேலே ஒரு சின்ன வீடு மாதிரி. இந்த என்னண்டா இந்த சுடலைகளுக்கு அந்த மேலே ஒரு அடுக்கு போடுவோம்.
ஓ கூரை மேல போட்டிருக்கோம்.
அதே மாதிரி தான் இது ஒரு மேலே ஒரு அடுக்கு வந்து மே மேலே ஒரு அந்த அடுக்கு மாதிரி வந்து.
ஓகே. ஆ வீட்டோட மேல ஒரு அடுக்கு வந்தது. ஓகே.
ஏன்னா பயப்படாத செத்த ஒரு செத்த ஆளுக்கு தான் செஞ்சிருக்கு. ஒரு செத்த ஆளுக்கு அந்த இந்த மாதிரி தான் செஞ்சிருக்கு.
ஆ, இது ஒரு செய்திருக்கு பார்க்க
அவ்வளோ செலவழிச்சு செஞ்சிருக்காங்க.
செய்திருக்கிறாங்க. இப்படி கரை ஒதுங்கி இருக்கேன்.
ஆ
கன நீண்ட நாட்களா வந்து கடலுக்குள்ள இருந்த மாதிரி தான் இருக்கு இந்த இதை பார்க்க பொருட்களை. அந்த இதுல இருக்கிற இந்த ரெஜிபோம் அந்த மூங்கிலுக்கு அதாவது மிதக்கிறதுக்காண்டி வந்து அந்த மிதப்புகள் எல்லாம் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து இந்த வீட்டை வந்து உடைச்சு எடுத்துட்டு நம்ம பாட் பாட்டா இவர்கிட்ட வந்து இந்த வீடியோ இருக்கு முழுமையா. இப்போ அதை நாங்கள் வாங்கி உங்களுக்கு ஆட் பண்ணி விடுறோம். பாருங்க இப்படி இருக்கு. இந்த பாட் பாட்டா இருக்கிற பொருட்களை பார்க்குறோம் பாருங்க இப்படி இருக்குண்டு. இதுக்கும் வந்ததா இதுல?
இல்ல இல்ல
நாகர்கோயில் கடற்கரையில வந்து கரை ஒதுங்கிய ஒரு மர்ம வீடு, மூங்கிலால அமைக்கப்பட்ட ஒரு மர்ம வீடு. இதை கண்டவை வந்து இவையெல்லாம் வந்து அதாவது வந்து இந்த நாகர்கோயில் கடற்கரையை சேர்ந்த நண்பர்கள் வந்து கண்டிருக்கணும் வந்து அவையில் இன்றைக்கு வந்து கடல் தொழிலுக்கு போகையில இன்றைக்கு வந்த இடத்துல வந்து இதை கண்டிருக்கணும். இப்போ இவையெல்லாம் வந்து முதல் வந்து பார்த்துட்டு அந்த வீட்டுல இருந்த ஒரு ஒரு கல்வெட்டு ஒன்று பாருங்க, ஒரு தகட்டுல வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. என்ன மொழியில இருக்குன்னு தெரியல. இது இவையில பார்த்து சொல்லி நம்ம பெனர்ல மியன்மார் இருந்தேன் என்னன்னு தெரியல. இந்த இதெல்லாம் பாருங்க இருக்கு, இப்படி ஒரு தகடெல்லாம் இருக்கு. அப்படின்ட்டு இந்த மக்கள் எல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு பரபரப்பா இருந்திருப்பேன். நம்ம என்ன என்ன ஒரு மர்ம இது ஒன்று வந்திருக்கு, வீடு ஒன்று வந்திருக்கு. சரியா, நன்றி.
அவங்க சாப்பாடு.
இந்த மேசை எல்லாமே வந்து இந்த வீட்டுலாம் வந்திருக்குது. இந்த மர்ம வீட்டுல இந்த மேசை, இந்த இரும்பால் ஆன அந்த ஒரு சின்ன அளவிலான ஒரு இரும்பு இது பாருங்க. இப்படியான பொருட்கள் எல்லாம் வந்து இதெல்லாம் வந்திருக்கு. இந்த தேங்காய், இந்த இப்படி பெட்டிகள், இந்த இதுல இருக்கு பாருங்க. இந்த மேசை விரிப்பு, அப்படி இப்படி நிறைய சாமான்கள் வந்திருக்குது. இந்த வீடை உடைச்சு எடுத்துட்டினா, உடைக்க சொல்லி உடைச்சு எடுத்துட்டான் போலீசாரால.